இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter example sum 7.29 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு உறைவிப்பானையில் இருந்து ஒரு வெப்பநிலை மானி எடுக்கப்பட்டு கொதிக்கும் நீரில் வைக்கப்பட்டது. -10 டிகிரி செல்சியஸில் இருந்து 100 டிகிரி செல்சியஸிற்கு உயர்ந்த வெப்பநிலை மானிக்கு 22 வினாடிகள் ஆகிறது. ஏதேனும் ஒரு நேரம் டீயில் வெப்பநிலை மாறுபாட்டு வீதம் 5 டிகிரி செல்சியஸ் பர் வினாடியாக இருக்கும் என காட்டுக. அப்போ இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு வெப்பநிலை மானி இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து கொதிக்கிற நீரில் வந்து வைக்கிறாங்க. வைக்கும் போது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன -10 டிகிரியில் இருக்குது. அது அந்த 10 டிகிரி -10 டிகிரி இருக்கிறது 100 டிகிரி செல்சியஸுக்கு வர்றதுக்கு 22 வினாடிகள் ஆகுது. அப்போது இப்போ நேரம் டி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வெப்பநிலை மாறுபாட்டு வீதம் 5 டிகிரி செல்சியஸ் பர் வினாடி. இது வர்றதுக்கு இதனுடைய வீதம் 5 டிகிரி செல்சியஸ் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கு இந்த டீ நேரத்தில் வெப்பநிலை இருக்குது பார்த்தீங்களா, எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுப்போம். இங்கே டீ நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால இங்கே எஃப் ஆஃப் டி இது வந்து நார்மலாக எடுத்துக்கிறது தான். சரிங்களா? இப்போ இதுக்கு சேம் சராசரி மதிப்பு தேற்றப்படி எடுக்க போகிறோம். ஃபார்முலா நமக்கு தெரியும். F dash of C equal f of b minus f of a divide by b minus a. இப்போ இங்கே எஃப் ஆஃப் பினோட வேல்யூ எடுக்கணும், நம்ம எஃப் ஆஃப் ஏவோட வேல்யூ எடுக்கணும். இப்போ ஸ்டார்டிங் நமக்கு எதுலேருந்து வருது? 10 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருக்காங்க, -10 டிகிரி செல்சியஸ் கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து 100 டிகிரி செல்சியஸ். சரிங்களா? அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன இருக்கும்? டி நமக்கு 0வாக இருக்குமா? இந்த 100 டிகிரி செல்சியஸ் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? 22 வினாடிகள். அப்போ டி வந்துங்க 22 வினாடி. அப்போ இங்கே நம்ம புள்ளியை பார்த்தீங்கன்னா நமக்கு 0, 22ன்னு எடுப்போமா? இந்த 0ன்றது ஏவோட மதிப்பு, 22ன்றது பியோட மதிப்பு. கொடுக்கலாமா? இப்போ கொடுக்கும்போது எஃப் ஆஃப் பிக்கு பதில் என்ன வரும்? 22 மைனஸ் எஃப் ஆஃப் ஏவுக்கு பதில் 0 டிவைட் பை பியோட மதிப்பு என்ன? 22 மைனஸ் ஏவோட மதிப்பு என்ன? 0 ஈக்குவல். இப்போ எஃப் ஆஃப் 22 இந்த டைமில் வந்து நமக்கு எவ்வளோவா இருக்குது? 100 டிகிரி செல்சியஸாக இருக்குது. அப்போ 100 மைனஸ் எஃப் ஆஃப் இங்கே 0. இப்போ 0ன்னும் போது நமக்கு -10 டிகிரி செல்சியஸ். அப்போ -10 டிவைட் பை 22 மைனஸ் 0 22 ஈக்குவல் 100 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் 10 டிவைட் பை 22. 10 100ஐயும் கூட்டினா 110 டிவைட் பை 22. கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது என்ன ஆகுது நமக்கு? இப்போ இது ரெண்டுமே வந்து 11ஆல் வகுப்படுமா?
ரெண்டு 11 22, ஓர் 11 11. இந்த 0 அப்படியே வந்துடும். அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு 10. அப்போ என்ன நமக்கு? 5 டிகிரி செல்சியஸ் பர் வினாடி. இதான் கொஷின் நிரூபிக்க சொன்னாங்களா? நிரூபிச்சாச்சா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் டேஷ் ஆஃப் சியோட மதிப்பு 5 டிகிரி செல்சியஸ் பர் வினாடி.